ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பாண்டியன் வந்து மீனாவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக அவங்க அப்பா அம்மா வர சொல்லியிருக்காரு. அது புரியாமல் அவங்க வந்து பாண்டியனை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. பரவாயில்ல, யாருமே பெத்த பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல நிம்மதியாக இல்லைன்னா அவங்கள மாதிரி தான் பேசுவாங்க, நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்சத்துக்கு செக் எடுத்து மீனா கிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு நான் ஏதோ கேட்டதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லவும், அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, உங்கள் இடத்துல நானாக இருந்தாலும் இப்படி தான் பேசுவேன், நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட செக்கை கொடுக்குறாரு. இதை வச்சு கடனை அடைச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து தயங்குறாங்க. செந்தில் இருந்துட்டு வாங்குடி வாங்குடி அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக சொல்கிறாரு. அதை க பார்க்கும்போது மீனா கொஞ்சம் கடுப்பாகுது. அதுக்கப்புறம் அந்த செக்கை தயங்கி தயங்கி வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா கிளம்புன அப்புறம் கதிரை கூப்பிட்டு பணம் கொடுக்குறாரு. அவர் எப்போ மாதிரி டைலாக் பேசுகிறாரு, நானே வெளியில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னை கடுப்பேத்தாதடா, பேசாமல் வாங்கி உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு கோமதி சொல்லவும், டேய் பேசாமல் பணத்தை வாங்கிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. சரின்னு கதிரும் ராஜும் வேறு வழி இல்லாமல் வாங்கிக்கிறாங்க. இனிமேலாவது ஏதாவது பிரச்சனைன்னா அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அடுத்து சரவணன் வந்து கதிரி ராஜீவ் வர சொல்லி ஒரு இடத்த காட்டுறாரு. இது என் ஃப்ரெண்டோட இடம் தான், அதுக்கு முன்னாடி பிரிண்ட் ஆஃபீஸ் ஒன்று இருந்துச்சு, அவங்க காலி பண்ணிட்டாங்க, இப்போ இந்த இடம் உனக்கு ட்ராவல்ஸ் வைக்க வசதியாக இருக்குமா பாரு அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்த பார்த்தாலே கதிராஜுக்கு பிடிச்சிடுது. சரி இந்த இடத்தையே நாங்கள் முடிச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட் அவரை வச்சு அட்வான்ஸ் வாடகை எல்லாமே பேசி முடிச்சிடுறாங்க. அடுத்து கதிர் வந்து வீட்டுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வராரு. இந்த மாதிரி இடம் முடிஞ்சிடுச்சு, காரும் ரெண்டு வந்து செகண்டில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னடா இடம்லாம் நல்ல இடம் தானே, எல்லாம் பேசிட்டீங்களா கேட்கவும் அண்ணனோட ஃப்ரெண்டு தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாரு. அவன் கோமதி இருந்துட்டு செந்தில் கிட்டேயும் கதிர்கிட்டேயும் டே பணத்தை வாங்கிட்டு நல்லபடியாக பழைக்கிற வேலையை பாருங்கள், வயலை விற்று காசு கொடுத்துருக்காரு, சீக்கிரம் வந்து அவருக்கு அந்த வயலை வந்து வாங்கி கொடுக்குற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அவர் நல்ல அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை பிடிச்சிட்டு பேசுகிறவளை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. அடுத்து வந்து அரசி வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அரசியை கூட்டிகிட்டு போய் விடுறதுக்காக கதிர் கார் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பாண்டியன் போகும்போது கோமதி நானும் வரேன்னு சொல்கிறாங்க. நம்ம பெரிய மருமக தங்கமயில இருந்துட்டு நீங்கள் வீட்டில் இருங்கத்த நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா நான் போனால் ஆகாதுன்னு சொல்ல செந்தில் இருந்துட்டு நீ போனால் தேவையில்லாமல் ஏதாவது பேசி அவளை குழப்பி விடுவேன், அவங்க போனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னோடனே அத்தை நானே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தங்கமயில் கிளம்புறாங்க. இவங்க போகிறத பார்த்துட்டு கோமதியோட அம்மா வந்துட்டு எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு ஜாடமாடியாக விசாரிக்கிறாங்க. கதிர் வந்து நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியல. சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி குமார் வராரு. குமார் வரதை பார்த்துட்டு அங்கேருந்து தங்கமயிலே ஏறு நம்ம கிளம்பலாம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்தது வந்து மீனாவை செந்தில் வந்து லஞ்சுக்கு கூப்பிட்டு வராரு. அவங்க வந்துட்டு ஏன் இப்போ லஞ்சுக்கு போகிற அளவுக்கு என்ன நினச்சி அப்படின்னு சொல்லி, எங்கள் அப்பா பத்து ரூபா தராது, எங்கள் அப்பா பத்து லட்சம் கொடுத்துருக்காரு, அதை செலிப்ரேட் பண்ண வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. மீனா இருந்துட்டு சரி ஹோட்டலில் செலவு பண்ண காசு வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பா பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு கூப்பிடுவோம். யாருக்கிட்டயா போய் கடன் வாங்குவீங்க, பேசாமல் அத்தை கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காமல் நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. எவ்வளோ நல்ல மூடோன்னு நான் கூப்பிட்டு வந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குவார்ட்டர்ஸ் விஷயமா திரும்பியும் பேசினாங்க அப்படின்னு சொல்லவும் நீ என்ன சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நமக்கு எதுக்கு தனியாக குவார்ட்டர்ஸ், நான் வேணான்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்டி வேணாம் சொல்ல போகிற, நம்ம யூஸ் பண்ணுறோம் பண்ணல, நமக்குன்னு கொடுக்குறது ஏன் வேணாம் சொல்லணும் அப்படின்னு செந்தில் இப்போ சுயநலமாக பேசுகிறாரு. ஏங்க நமக்கு தேவையில்லாமல் அதை வச்சுக்கிறதுக்கு யாருக்காவது பயன்படும்ல, அவ்வளோ நல்ல வீட்டை விட்டுட்டு நம்ம எங்கே குவார்ட்டர்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ உனக்குன்னு கொடுக்குறத நீ வேணான்னு சொல்லாத, இந்த விஷயத்தில் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. ரொம்ப ஒரு அண்ணன் ஒரு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் சரவணன் வந்து ரொம்பவே பொறுப்பாக தன்னோட தம்பிங்களுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு பொறுப்பான ஒரு அண்ணனாக இருக்கார். ஆனால் அந்த செந்தில் வந்து ரொம்பவே சுயநலமாக இருக்கிறத பார்க்கவே கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. வரப்போகிற எபிசோட்லையாவது இவங்களோட ட்ராக்கை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கதிர்ராஜுக்கு குமாரவேலுக்கும் அரசிக்கும் ட்ராக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.